காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ரொட்ட வெட்டுறதாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காளை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் லேண்ட் ஃபோர்ஸ் அப்படிங்கிற கம்பெனியை சேர்ந்த நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்ட வேட்டர் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு ரொட்டவேட்ரு ரன்னிங் கண்டிஷனில் உள்ள ரொட்டா வேட்டர் தாங்க சிங்கிள் ஸ்பீடு கீர் பாக்ஸ் ஆப்ஷனோட வந்து வருங்க இந்த ரொட்டவேட்டருடைய விலை ஓனர் தரப்புலேருந்து அறுபத்தி ஐயாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க அறுபத்தி ஐயாயிரம் ரூபாயை வந்து கேட்குறாங்க ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க இருக்கிற இடம் திருப்பூர் மாவட்டத்தில் குன்னத்தூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குதுங்க நாற்பத்தி ரெண்டு கத்தி லேண்ட் ஃபோர்ஸ் கம்பெனியுடைய ரொட்டவாட்டர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்ற உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவெட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி குந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கேயம் காலேஜ் டிராக்டர்ஸ் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்க மற்றங்களுக்கு ஷேர் பண்ணுங்க நன்றி நண்பர்களே நன்றி விவசாயிகளை